என் ரத்தத்தின் ரத்தமான அன்பு உடன்பிறப்புகளே, பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பெயர் தாங்கிய நம் கழகத்தின் அன்பு சொந்தங்களுக்கு இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லத்தான் வந்திருக்கிறேன். என் அன்பு தம்பி எடப்பாடி கே பழனிசாமி நம் கழகத்தை கண்ணும் கருத்துமாக கட்டி காத்து வருவதை நான் அறிவேன். வரும் 2026ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தீய சக்தி திமுகவை ஒழித்து கட்டி மாபெரும் மக்கள் இயக்கமாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆட்சி கட்டிலில் அமர்த்தி மக்களுக்காக பாடுபட வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமி வரும் பிப்ரவரி 9ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் உள்ள 234 தொகுதிகளுக்கும் சென்று மக்களை சந்திக்க உள்ளார். கழக தொண்டர்கள் அனைவரும் அனைத்து இடங்களிலும் பெரும் எழுச்சியுடன் கலந்து கொண்டு சுற்றுப்பயணத்தை வெற்றி பெற செய்வீர்கள்.